வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கும் ராக்குக்குமான இந்த வார செக்மெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணது இந்த மல்யுத்த வீரர் தான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. அதே போல் இந்த வாரம் நடந்த ராவோட வியூவர்ஷிப் என்ன, Brock Lesnar வந்து கோடி ரோட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணதுக்காக wrestlemania வுக்கு வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் செய்தியும், இன்னும் ஒரு சில ரெஸ்லிங் அப்டேட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த வாரம் நடந்த ராவோட வியூவர்ஷிப், அமெரிக்க ஆடியன்ஸ் எத்தனை பேர் இந்த வாரம் ராவை பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். போன வாரம் பார்த்தீங்கன்னா 16,23,000 பேர் பார்த்துருந்தாங்க. ஆனால் இந்த வாரம் அப்பாரச்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,34,000 பேர் பார்த்துருக்குறாங்க. ராக் வந்து ராவோடைய டெபியூட்டில் வந்திருந்தார்ல, அது கிட்டத்தட்ட, அதாவது ரா வந்து 3 ஹவர்ஸாக பிரிப்பாங்க. First 1 hour, second hour, third hour. SmackDown வந்து டோட்டலி 2 ஹவர் தான் பிரிப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஹவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 லட்சம் பேர் தான் பார்த்துருக்குறாங்க. ஆனால் செகண்ட் ஹவர் சிஎம் பாங்கோட ப்ரொமோ வந்ததில்ல, அதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 18 லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க. ராக்கோட ப்ரொமோவை விட சிஎம் பாங்கோட ப்ரொமோவை அதிகமாக ரசிகர்கள் பார்த்துருக்குறாங்க. ஃபைனலி மெயின் ஈவெண்ட் செக்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 18 லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க. டோட்டலி எல்லாத்தையுமே ஓரளவுக்கு அப்ரான்ச் பண்ணி பார்க்கும்போது 18,34,000 பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த ராவை பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. செகண்ட் செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோடி ரோட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணும் விதமாக பார்த்தீங்கன்னா Brock Lesnar வந்து wrestlemania க்கு வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. இது அப்டேட் நான் சொல்லலை, ரூமராக சொல்கிறேன். Cody Rhodes பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாரம் நடந்த ரால எந்த அளவுக்கு ராக் அட்டாக் பண்ணாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதிலிருந்து நம்ம ஒரு முடிவை எடுக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் ராக் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார், கண்டிப்பாக அகேன்ஸ்டாக தான் இருப்பார். ரோமன் ரெயின்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறாரா, ரோமன் ரெயின்ஸ் அட்டாக் பண்ணுறாரா அப்படிங்கிறது இன்னொரு புறமாக இருக்கட்டும். நம்ம Brock Lesnar ஐ பற்றி என்ன செய்தி கிடச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, Brock Lesnar இப்போ எலிமினேட்டட் லிஸ்ட்லேருந்து WWE main roster லிஸ்ட்டுக்கு வந்துட்டார். Brock Lesnar மேலே இருந்த அந்த பழி சொற்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மறைஞ்சு போயிட்டே இருக்குது. அந்த செக்ஷுவல் கண்டென்ட் அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ மறைஞ்சு போயிருச்சு. சரி, நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். Brock Lesnar பார்த்தீங்கன்னா இந்த வருடம் wrestlemania க்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அப்டேட் இருக்குது இல்லை, அது வந்து கோடி ரோட்ஸுக்கு ஹெல்ப் பண்ண விதமாக கூட வரலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், இதே Brock Lesnar தானே போன வருஷம் wrestlemania க்கு அடுத்த நாள் நடந்த ரால தூக்கி போட்டு கோடி ரோட்ஸை மிடிச்சாருன்னு. அப்போது Cody Rhodes கூட ஃபியூட் போனார், 3 மேட்ச் விளையாண்டாரு, 2 மேட்ச் Cody Rhodes வெற்றி பெற்றார். ஃபைனலி பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ்க்கு கையெல்லாம் தூக்கி கெட்டி பிடிச்சி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட தான் போனார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மீண்டும் வரும்போது கோடி ரோட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதனால தான் கோடி ரோட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணதுக்கு Brock Lesnar வர சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி கிடச்சிருக்குது. Brock Lesnar வந்தால் உண்மையிலேயே நல்லா இருக்கும். ஏன் இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராக் Solo Sikoa, Jey Uso, Paul Heyman, Roman Reigns இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் Seth rollins உம் கோடி ரோட்ஸும் மட்டும்தான். டே 2ல் Seth rollins பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணணும். ஸோ அதில் ஒரு வேளை தோற்று போயிட்டா main event undisputed universal championship match நடக்கும்போது Cody Rhodes வரமாட்டார்.
Seth rollins வரமாட்டாரு.
அப்போ Cody Rhodes ஹெல்ப் பண்ணதுக்கு கண்டிப்பாக ஒருத்தர் தேவையில்ல. அந்த இடத்த Brock Lesnar தக்க வச்சு Brock Lesnar வந்து கோடி ரோட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக வருவார் அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. இது ஒன்லி ரூமர் செய்தி தான். மேபி நடந்தாலும் நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். WWEயுடைய பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஹேட்ஸ் மற்றும் பாபி ரூட் வந்து ஒர்க் பண்ணுறாங்க பேக் ஸ்டேஜ் ப்ரொடியூசராக. இவங்களுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா எந்தெந்த ஷோ எப்படி நடக்கணும், அந்த எப்படி ஸ்டிப்புலேஷனாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறத ப்ரொடியூஸ் பண்ணுறது. ஒரு படத்துக்கு எப்படி ஒரு ப்ரொடியூசர் டேரக்டர் இருப்பாரோ அதே மாதிரி தான். இப்போ இந்த வாரம் நடந்த மெயின் இவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ராக்கு வந்து கோடி ரோட்ஸை பேக் ஸ்டேஜில் தூக்கிட்டு போட்டி அடித்தது, ரத்தம் வர மாதிரியான செக்மெண்ட், இது எல்லாத்தையுமே ப்ரொடியூஸ் பண்ணது இவங்க ரெண்டு பேரும் தான். பாபி ரோடை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். WWEல முன்னாள் ரஸ்லர், 2 தடவை டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை சிங்குலர் கூடயும், ஒரு தடவை யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை சிங்கிளாகவும், ஒரு தடவை NXT சாம்பியன்ஷிப்பை சிங்கிளாகவும் வெற்றி பெற்றிருக்காரு. அவருக்கு ஏற்பட்ட இன்ஜுரி காரணமாக WWEல இதுக்கப்புறமா தொடர்ந்து ரெஸ்லிங் பண்ண முடியாது அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டதுனால WWEலே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த வாரம் அவருக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக ஒரு பெரிய ஸ்டோரிலைனை ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு வேலை கிடச்சிருக்குது. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடைச்ச வேலையெல்லாம் சின்ன சின்ன ஸ்டோரிலைனுக்கு சின்ன சின்ன ப்ரொடியூசர் வேலை பார்க்குறது தான். ஆனால் இந்த வாரம் கிடச்சது ஒரு மிகப்பெரிய வேலை அப்படிங்கிறத தன்னுடைய சோஷியல் மீடியாவில் ரொம்பவே சந்தோஷமாக சொல்லியிருக்கிறாரு. எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது பாபி ரோட். என்ன நீங்கள் மீண்டும் மல்யுத்தத்துக்கு வந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு பாபி ரோடுடைய கெட்டப் ரொம்ப பிடிக்குங்க. ரேஜின் ஆலன் இந்த வாரம் நடந்த NXTயில் பார்த்தீங்கன்னா தான் வந்து NXTயை விட்டு போகதாகவும் தனக்கு என் குடும்பத்து கூடயும் ஃபேமிலி கூடயும் சந்தோஷமாக இருக்கணும், அதனால் ரெஸ்லிங் கெரியரை விட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். WWEக்கும் இவருக்கும் ஏதாவது சண்டையா மனக்கசப்பா எதன் காரணமாக இப்போ WWE விட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகள் சோஷியல் மீடியாவில் வயலில் பேசிகிட்டு இருந்தது. ஆனால் ஒரு புறம் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து மேபி ஸ்டோரி லைனாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரேஜின் ஆலனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து WWEல மல்டி இயர் கான்ட்ராக்ட் போட்டிருந்த ரெஸ்லர் தான். ஷேமஸ் கூட ஸ்டோரி லைன் போகும்போதும் சரி, அதாவது டீமாக இருந்தாங்கல்ல அப்பவும் சரி, NXTயில் இருக்கும்போதும் சரி, அவருக்கான வாய்ப்பை WWE கொடுக்க தான் செஞ்சாங்க. எத்தனையோ ரெஸ்லர் வந்து இன்ஜுரி காரணமாக WWE விட்டு போயிருக்கிறாங்க ரைபேக் மாதிரி. ஆனால் அந்த மாதிரி ஒன்றும் ரீஜன் ஆலனில் WWE வந்து பிகேவ் பண்ணலையே, நல்ல பொசிஷனில் தான் வச்சுருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் WWE விட்டு போகணும்னா காரணமே கிடையாது. மேபி இது அவருடைய ஸ்டோரி லைனை புல் பண்ணதுக்காக இப்போ WWE விட்டு போகிறதா ஒரு ஸ்டோரி லைன் கிரியேட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மேபி அதுக்கு கூட சான்ஸ் இருக்கலாம். ரீஜன் ஆலனை பற்றி மேபி நமக்கு வேறு ஏதாவது அப்டேட் கிடச்சிதுன்னா அதை பற்றி நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஃபைனலி டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ரெசல்மேனியாவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் டிக்கெட் விற்றுருக்கிறான். அதாவது டே 1க்கு 72,000மும் டே 2க்கு பார்த்தீங்கன்னா 73,500 டிக்கெட்ஸும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விற்றுருக்கான். இன்னும் டிக்கெட் சேலிங் பெண்டிங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் டிக்கெட் நிறைய விற்கணும் அப்படிங்கிறதுனால ரசல்மேனியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 80,000க்கும் மேற்பட்ட டிக்கெட் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே கூட டிக்கெட் விற்கலாம். ஏன்னா கடைசி நேரத்தில் கூட டிக்கெட்ஸ் அதிகமாக விற்பனை ஆகும். விஐபி செக்ஷன் டிக்கெட்ஸை பார்த்தீங்கன்னா WWE வந்து இப்போ தான் கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி விற்றுட்டு இருக்கிறாங்க. இந்த விஐபி செக்ஷன் டிக்கெட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் ரோலில் உட்காந்து பார்க்குறாங்கல்ல, அந்த 3 ரோலு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1275 டிக்கெட்டான். அதில் ஒவ்வொரு டிக்கெட்டுடைய ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா. அதை இப்போ சமீபத்தில் ஒவ்வொரு ரெஸ்லர்ஸை வச்சு, அதாவது அந்த டிக்கெட்டை வாங்கினா என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா அந்த ரெஸ்லர் கூட நீங்கள் ஃபோட்டோ எடுத்துருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அந்த ஒன் டே வந்து. இப்போ அண்டர்டேக்கர் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஷோவில் வந்து டிக்கெட்ஸ் எல்லாம் வழங்குறாரு. ஸோ அவர் கூட நீங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். நம்மளால் எடுக்க முடியாது, ஏன்னா நம்ம அமெரிக்காவில் இல்லை இந்தியாவில் இருக்கிறோம். மற்றும் நம்மளில் யாருமே ரெசில்மேனியாவில் ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்து அந்த ஷோவை பார்க்குற அளவுக்கு யாருமே இல்லை. அப்படி யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களில் யாராவது ரெசல்மேனியாவுக்கு போய் டிக்கெட் பார்க்குறீங்களா, டிக்கெட் வாங்கி ரெஸ்லிங் பார்க்குறவங்க இருந்தீங்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாருமே சந்தோஷப்படுவோம். நம்மளில் ஒருத்தர் வந்து லைவ் ஷோ ரெஸ்லிங் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். இப்போ wrestlemania பார்த்தீங்கன்னா WWE வந்து ஒரு 2 வாரம் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால ஸ்டேஜ் ஒர்க்கிங்கை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ரசல்மேனியாவை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பிக் அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, wrestlemania வழக்கமாக அதாவது இந்த 6 ஹவர்ஸ் அப்படிங்கிறதுல ரேஞ்சில் தான் நடக்கும். டே 1 வந்து ஒரு 3 மணி நேரம், டே 2 வந்து ஒரு 3 மணி நேரம். WWE பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் வரலாற்றிலேயே wrestlemania 35 நினைக்கிறேன், அதை தான் பார்த்தீங்கன்னா லாங் டியூரேஷனை கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா நடத்திருந்தாங்க. 8 இல்லை 9 மணி நேரம் கிட்ட நடத்திருந்தாங்க. அதில் தான் பெக்கிலிச்செல்லாம் சாம்பியன் ஆனாங்க. அதுக்கப்புறமா இவ்வளோ லென்த்தான ஷோ நடக்கலை. அதுக்கப்புறம் டே 2 டே 1 வந்துச்சு, அதனால ஷோ ஹவர்ஸை கம்மி பண்ணாங்க. ஸோ இந்த வருஷம் ஷோ ஹவர்ஸ் எவ்வளோ தெரியுமா? டோட்டலி பார்த்தீங்கன்னா 6 ஹவர்ஸ். 6 ஹவர்ஸ் தானப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா டோட்டலி 6 ஹவர்ஸ் கிடையாது. டே 1க்கு 6 ஹவர்ஸ், டே 2க்கு 6 ஹவர்ஸ், டோட்டலி 12 ஹவர்ஸ் பார்ட்டி மேனியாங்க. wrestlemania டே 1 வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு ஆரம்பிக்குன்னு வைங்களேன். 5:30, 6:30, 7:30, 8:30, 9:30, 10:30க்கு தான் முடியும். அதே மாதிரி டே 2வும் அப்படி தான். டோட்டலி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே கூஸ்பம், சந்தோஷம் எல்லாத்தையும் நிறைஞ்சடிக்கிற மாதிரி டோட்டலி 12 மணி நேரம் wrestlemania நடக்க போகுது. wrestlemania டே 1 6 மணி நேரமும், டே 2 6 மணி நேரமும். இதனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு சில ரெஸ்லிங் மேட்சஸை கூட ரெசல்மேனியாவில் ஆட் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டேஜ் டெக்கரேஷன் இருக்குல்ல, அதை கூட இப்போ ஆட் பண்ணிட்டாங்க. அதுக்கான ஒரு சில ஃபோட்டோஸும் ரிலீஸ் ஆகிருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரண்டில் இருந்து தானே ஆரம்பிப்பாங்க. ரிங் பொசிஷன் எங்கே இருக்குது, எதுலேருந்து நம்ம ஆரோ போடணும், எதுலேருந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை இப்போ ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னப்பா ரெசல்மேனியாவுக்கு இன்னும் 10 நாள் இருக்குது, 10 நாள் முன்னாடி ஆரம்பிச்சிருவாங்களான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ஒர்க்கு ரொம்ப அதிகம்ல. இந்த பார்ட்டி டைம்ங்கிறது வெறும் 12 ஹவர்ஸ் தான். ஆனால் அதுக்காக கண்டிப்பாக ஒரு 12 டேஸ் ஆச்சு ஒர்க் பண்ணணும். அந்தளவுக்கு வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கும். இப்போ நார்மலாக க்ரௌன் ஜுவல்லாம் நடக்குன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் வேலையை ஆரம்பிப்பானுங்க. ஆனால் அது wrestlemania எல்லாம் பயங்கரமாக டெக்கரேட்லாம் பண்ணணும்ல, அதனால் இப்போவே ஒர்க்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதை சோசியல் மீடியாவில் டபிள்யூபியும் சரி அங்கே ஒர்க் பண்ணுறவங்களும் சரி நாங்கள் ஒர்க்கிங் ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஃபேஸை காட்டி ஏன் வீடியோ போடுற அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க சில பேர், அதுக்கான ஆன்சர் நான் சொல்லிகிட்டே இருந்தாலும் சொல்லிக்கிறேன். ஃபேஸ் காட்டி போடாட்டா சேனலை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அதனால தான் ஃபேஸ் காட்டி போடுறேன், சரிங்களா?